ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உழுது ரொம்ப குட்டி கீரிப்பில் பாருங்க, ரொம்ப டைனி கீரிப்பில். ஆஹா, சூப்பராக இருக்கே. விக்கி, உனக்கு அமைஞ்ச மாதிரி இல்லை, பெரிய கீரியும் குட்டி கீரியும். ஐயோ, எதோ தூக்கிட்டு ஓடுது இந்த குட்டி கீரி. அதை விட ரொம்ப குட்டி கீரி இங்கே பாருங்கப்பா. அதுதான் குட்டின்னு பார்த்தா அதை விட ரொம்ப குட்டியா இருக்கு. இது பிறந்த குட்டி மாதிரி இருக்கு. இது அம்மாவோ, அவங்க அம்மா கீரி, இது புள்ள கீரி, ரெண்டு குட்டி கீரி. அது பாருங்க, அங்கே என்னத்தையோ போட்டு பிச்சு பிடுங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப குட்டி, ரொம்ப டைனி. இன்னைக்கு ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன், கிட்டக்க போனால் ஓடிடும் அப்படின்ட்டு க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, ஏய் குட்டிக்கிரி, ஏய் ஓடாத குட்டிக்கிரி, ஓடாத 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 ஓடாத, ஓடிட்டான்டா. ஏய் அம்மா கீரி, பெரிய கீரி இந்த நிற்கிது. ஓய் ஓடிட்டா, அம்மா ஓடிட்டா, பிள்ளைய ஓடிடுச்சு எல்லாம். இந்த ரெண்டு கீரியையும் இந்த பெரிய போண்டா கோழிங்க பார்த்துக்கிட்டு இருக்குது. ஜாக்கே ரொம்ப டல்லாயிட்டான்ப்பா. அவருக்கு இந்த உடம்பு காயம் ஆடுற வரைக்கும் அப்படிதான் டல்லா தான் இருப்பான். இங்க பாருங்க, இந்த அம்மாக்கு இருமல் வந்துருச்சு. இருமல் வந்துடும். எங்க இருந்தா இந்த இருமல் வருதோ தெரில, இருமும் ஒரு 5 நிமிஷம், அப்புறம் தானா கண்ட்ரோல் பண்ணிக்கும். இந்த பனி ஒத்துக்க மாட்டேங்குது இதுங்களுக்கு, என்ன தான் பண்றதோ தெரில. சரிம்மா சரிம்மா, கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். அம்மு அல்ல பண்ணே, கண்ட்ரோல், அவ்வளோதான். ஆஹா, மறுபடியும் வருது பார்த்தீங்களா? அங்கே என்னமோ கிடக்குது, அதை எடுத்து திங்கிறதுக்கு. ஐயோ, அந்த குட்டி கீரி ரொம்ப அநியாயம் பண்ணுதுப்பா. இப்போ அம்மாவும் புள்ளையும் என்ன. ஆஹா, அம்மா கீரி இல்லை, அது அண்ணன் நினைக்கிறேன். அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கு, அவ்வளோதான். அந்த ரெண்டும் ரொம்ப குட்டியா இருக்குது. அந்த அங்கே ஒன்று நிற்கிது பாருங்க லாஸ்ட்ல, அதுவும் இதுவும் ரொம்ப குட்டியா இருக்கு. ஒன்னே ஒன்று மட்டும்தான் நல்லா பிக்கா இருக்குது. கொஞ்சம் குட்டி கீரி, பேர் அம்மா கீரி கிடையாது இது. இவன் அண்ணன், அண்ணன் கூட ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. எங்க புள்ள பாக்குது, அதை பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப குட்டியா இருக்கு, பிடிச்சி வளர்க்கலாமா? ஓடிடும். ரொம்ப குட்டி அழகா இருக்கு. ஐயோ, அடிச்சுட்டு விழுவுதே. அதுங்களும் அடிச்சுக்கிட்டு விழுவுது. ரீனா பாப்பா மேலே போயிட்டா, இருந்தாலும் பார்த்துட்டு போ. ரொம்ப குட்டி கியூட்டா இருக்கு, பூனைக்குட்டி மாதிரியே இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? செம்ம கியூட்டா இருக்குல்ல? ஓய் கிரி, ஏ குட்டி கிரி. அது அங்க நிக்குது ரெண்டும். பாத்தீங்களா? எங்க வீட்டுல நான் கீரி பிள்ளைக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வளர்க்குறேன் பாருங்க. உங்க வீட்டுல கீரி வருமா?
எவ்வளோ க்யூட்டாக அழகாக சாப்பிட்டுட்டு எவ்வளோ கேஷுவலாக போகுதுங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லை. இங்கே உட்காந்துருக்கனேன்னு கொஞ்சமாச்சும் பயம் இருக்காதுங்களுக்கு. அவ்வளோ அசால்ட்டாக வந்து அழகாக சாப்பிட்டுட்டு. கீரி வந்திருக்கு. அந்த ஃபஸ்ட்டு வரதுல பெரிய கீரி வந்ததில் அந்த அளவுக்கு தான் வரும். இந்த அளவுக்கு ரொம்ப குட்டி கீரியை நான் பார்க்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே ரொம்ப குட்டி கீரியை நான் பார்க்குறேன். குழந்த பேபி, பேபிஸ், 2 பேபிஸ். ஆனால் நல்லா க்யூட்டாக இருக்காங்க ரெண்டு பேபியும். இங்கே பாருங்க, அந்த பேபியை பிடிக்கிறதுக்கு இந்த பேபி ட்ரை பண்ணுது. இங்கே உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்குது. கிட்டக்க போனால் நிற்பாங்களா ஓடிடுவாங்களான்னு தெரியலையே. மெதுவாக போய் பார்ப்போமா? நம்ம கால் எடுத்து வச்சு அடுத்த செகண்ட் எஸ்கேப் ஆகிறவனுங்க. ஓடிட்டானுங்க, ஓடிட்டானுங்க. 3 பேரும் ஓடிட்டாங்க. ஒரே அட்ட டயத்தில் ஓடுறாங்க. ஓட்டம் ஓடுறான் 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 ஓடிட்டான். எல்லாம் அந்த இடுக்கில் தான் போய் பூருவாங்க. ஆஹா, எல்லாம் எப்படி எட்டி பார்க்குது பார்த்தீங்களா? இங்கே இந்த ஒன்று ஓடிட்டு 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 அது மரத்துக்கு இடுக்கில் நின்று பார்க்குது பாருங்க. ஓய், போயிட்டாங்க எல்லாரும். இவங்க பிடிக்கிறதுக்கு வராரு, இவங்க வந்து பிடிக்கிறதுக்கு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. இங்கே வந்து இருக்காங்களா போயிட்டாங்களா? இங்கே பார்த்தீங்களா, இருக்காங்களா போயிட்டாங்களா? ஓய் ஓடிச்சு.